Chennai Tamil Trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ராஜு பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது வந்து ரொம்பவும் வந்து டச்சிங்கான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். என்னை ரொம்பவும் வந்து படத்தை பார்க்கும்போது கண்ணீர் விட செஞ்சதுன்னு சொல்லலாம். இந்த படம் தான் vijay sethupathi நடிப்பில் வந்திருக்க திரைப்படம் மகாராஜா. இந்த மகாராஜா திரைப்படத்தை பற்றி தான் பேச போகிறோம். இந்த மகாராஜா திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குப்பை தொட்டி, அந்த குப்பை தொட்டியை வச்சு தான் அந்த கதையே நவருது. என்னடா அந்த குப்பை தொட்டியில் இருக்குது, என்னடா அந்த கதையை ஃபுல்லாக அந்த குப்பை தொட்டி வச்சே நவுத்துறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியாக வருது. அது என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சலூன் கடையில் வந்து vijay sethupathi அவர்கள் வந்து வேலை செஞ்சிட்ருக்காரு. அவருடைய சொந்தமாக வச்சுட்டு இருக்காரு, அந்த கடையில் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒரு அழகான மனைவி, ஒரு குழந்தை. அவங்க வந்து இறந்துடுறாங்க, ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துடுறாங்க. இறந்த உடனே அதுக்கப்புறம் வந்து ஒரு குழந்தைய வந்து வளர்த்துட்டு இருக்காரு. அது வந்து காட்ட மாட்டாங்க ஆக்சுவலாக, அது பாருங்க. அது குழந்தைய வந்து வளர்த்து ஒரு பொண்ணு, அவருக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அப்புறம் ஒரு ஏஜ் பர்சனில் காட்டுவாங்க, ஒரு வயசான தோற்றத்தில் விஜய் சேதுபதியை. பொண்ணு வந்து காலேஜ் படிக்கும். ஒரு கேம்பஸ்க்காக வந்து ஒரு காலேஜ் வந்து கேம்பஸ்க்கு போவாங்க அவங்க பொண்ணு. அதை வந்து இவர் அனுப்பிச்சு வச்சுட்டு வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்தால் அடிபட்டு தலையில் காயங்களோட கீழே கிடப்பார். அதுக்கப்புறம் மறுநாள் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு என் லக்ஷ்மியை காணோம், லக்ஷ்மியை காணோம், எனக்கு கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லுவார். அப்போ போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க கேட்பாங்க, லக்ஷ்மி யார், உன் மனைவியா, உன் மகளா? இல்லை அப்படின்னுவாரு. இல்லை அப்போ யார் லக்ஷ்மி? என்னோட குப்பைத்தொட்டி அப்படின்னுவான். ஏண்டா 300 ரூபா கொடுத்து அந்த குப்பைத்தொட்டியை வாங்கிட்டு போகலாமே, அதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் அவர் கேவலமாக பேசுகிறாங்க. அப்புறம் அவர் அடிக்கவும் செய்கிறாங்க, வெளியே போன்னு சொல்லி. அவர் வந்து விடாப்படியாக வந்து எனக்கு கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அந்த அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கோபம் வரும் விஜய் சேதுபதிக்கு. ஆரம்பத்துலேருந்தே அமைதியாகவே இருப்பார். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து அவர் வந்து பின்னாடி துன்புறுத்திட்டே இருக்கும். இது விடாப்படியாக ஒரு விஷயத்தை பிடிச்சா நம்ம எப்படி இப்போ ஒரு விஷயத்த வந்து விடாப்படியாக போய் இருக்காண்டா அப்படின்னு அந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை எடுத்துட்டாருன்னா விடாப்படியாக இருப்பார். அந்த மாதிரி வந்து எனக்கு கண்டுபிடிச்சி கொடுங்க, கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு அந்த பக்கத்தில் என்ன ஒரு தூணு ஏதோ ஒரு கம்பி இருக்கோ அதை பிடிச்சிப்பாரு. அதை பிடிச்சாருன்னா அவர் கை அவ்வளோ ஸ்ட்ராங்கு, அந்த பில்டிங்கே இடிஞ்சு விழுந்துட்டு போய் ஒரு 10-20 பேர் வந்து அதை பிடிச்சி அவர் இழுத்தாலும் அந்த பில்டிங்கே விழுந்துற அளவுக்கு அவர் ஸ்ட்ராங்காக பிடிச்சிருவார். அதாலே சில பேர் ஒத்துப்பாங்க, சரிப்பா நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் பண்ணுவார். போலீஸ் ஸ்டேஷன் மேலே இருக்கிற கூரை எல்லாமே விழுந்துடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். வேறு என்னடா உனக்கு பிரச்சனை, பைத்தியக்காரனாடா நீ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் போலீஸ் கேட்கறவங்க ஒரு சொல்லுவார், ஒரு அமௌண்ட்டு தரேன் நான், 5 லட்ச ரூபா தரேன், எனக்கு கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். உடனே 5 லட்ச ரூபா தரேன், எனக்கு கண்டுபிடிச்சி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து குப்பத்தொட்டியை தேட ஆரம்பிக்கிறாங்க, ஒரே சர்ச் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு ஸ்டோரி.
அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கும்பல், அந்த கும்பல் வீடு எங்கெங்கெல்லாம் ஒதுக்குப்புறமான ஒரு வீடு இருக்கோ அந்த வீட்டுங்கெல்லாம் போயிட்டு கொள்ளடிச்சிட்டு அங்கே இருக்கிற பெண்களை சூறாடிட்டு இப்படி தான் அவங்கெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இது ஒரு கும்பல், இது ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு வில்லன் கும்பல் பண்ணிட்டு இருப்பாங்க. இதே பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ட்ராக் தனியாக போகும், இந்த ட்ராக் தனியாக போகும். இவங்க கண்டுபிடிக்கிற அந்த குப்பை தொட்டிக்கும் இவங்க கொள்ளை அடிக்கிற அந்த வீட்டில் கொள்ளை அடிக்கிறாங்களே அவங்களுக்கும் என்ன சம்பந்தம், எப்படி இந்த கதை லிங்க் ஆகுது அப்படின்றது தான் இந்த படத்துடைய ஸ்டோரி. இந்த படத்துடைய ஸ்டோரியை சொல்லக்கூடாது, இருந்தாலும் வந்து நீங்கள் இதை தியேட்டரில் தான் போய் பார்க்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த படத்துடைய இன்ட்ரெஸ்டிங் நீங்கள் பார்க்க முடியும். படத்துக்கு படம் வந்து கொஞ்சம் அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய சில விஷயங்களை வந்து அதில் பண்ணியிருக்காங்க. நம்ம யாரும் ஜட்ஜ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களை தான் வந்து இந்த மகாராஜா படத்தில் பண்ணியிருக்காங்க. vijay sethupathi நடிப்பு வந்து பிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். விஜய் சேதுபதியுடைய 50வது படம் இது. விஜய் சேதுபதியுடைய நடிப்பில் வந்து அருமையான அந்த தந்தை மகள்ன்ற பாசத்தை வந்து சூப்பராக வெளிப்படுத்தியிருப்பாருன்னு தான் இந்த படத்தில் சொல்லணும். அவ்வளோ அழகாக காமிச்சிருப்பாங்க. படத்தில் வந்து சாங், ஒரே ஒரு சாங், அதை சும்மா பிட்டு பிட்டு பிட்டா படத்தில் ஃபுல்லாக அங்கங்கே திணிச்சிருப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி பாட்டுங்கள்லாம் எதுவும் இல்லை. ஹீரோயினுக்கு எதுவும் வேலை இல்லை, சும்மா வந்து போவாங்க, அவ்வளோதான். ஏன்னா கதைக்கு வந்து தேவைப்படாது இல்லையா. கதையே வந்து உங்களுக்கு 2.5 மணி நேரம் வந்து கரெக்டாக போகுது. ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகும், கொஞ்சம் பொறுமையாக பார்க்கணும் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து படத்தை விறுவிறுப்பாகவே கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி செகண்ட் ஹாஃப் கொடுத்த அந்த விறுவிறுப்பு ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொடுத்தா இன்னுமே சூப்பர் படம் கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் வந்து இது வந்து ஆவரேஜாக நல்லாவே பார்க்கலாம் இந்த படத்தை. எல்லா ஃபேமிலியாகவும் பார்க்குறது கொஞ்சம் கொஞ்சம் வைலன்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபேமிலியாக பார்க்குறது கொஞ்சம் தயங்குவாங்க. ஆனால் படம் வந்து சூப்பர் படம் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தை வந்து தியேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா தான் அதோடைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். vijay சேதுபதியுடைய 50வது திரைப்படம் பிச்சு பெடல் எடுத்துருப்பாருன்னு தான் சொல்லணும். அமைதியாக ஒரு மனுஷன், அதில் 1-2 ஃபைட்டு தான் வச்சுருப்பாங்க. அந்த இன்ட்ரோல் பிளாக் வரும்போது ஒரு ஃபைட் வச்சுருப்பாங்க, செம்ம ஃபைட் அது. vijay sethupathi போகிற வரவங்களாம் அடிப்பாங்க. அந்த அளவுக்கு என்னடா இந்த மனுஷன் அடி வாங்கிட்டே இருக்கான், இவனுக்கு கோவமே வராதா, ஆத்திரமே வராதா அப்படின்ற ஒரு கட்டத்தில் அந்த இன்ட்ரோல் பிளாக் வரும்போது எல்லாருமே வெட்டி சாய்ச்சிடுவார். அந்த அளவுக்கு வந்து கோபம் வெறி வந்து அவருக்குள்ளே இருக்கும், அதை வெளிப்படுத்த மாட்டார். அது அந்த மாதிரி காட்சிகள்லாம் அவருக்கு அமைச்சிருப்பாங்க. ரொம்ப அருமையாகவும் நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். அந்த வில்லன் பிளாக்கும் வந்து அவரும் வில்லன் சூப்பராக நடிச்சிருப்பாரு. மற்றபடி இதில் நடித்த நட்சத்திரங்கள் அனைவரும் அருமையாக அவங்கவுங்க பாத்திரத்தை வந்து நடிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே இந்த படம் வந்து தியேட்டரில் போய் என்ஜாய் பண்ணி பார்க்க வேண்டிய படம். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் வந்து ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் vijay sethupathi படம் பார்க்க போகிறோம்டா அப்படின்னு போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சர்ப்ரைஸான ஒரு ஸ்டோரியோட அந்த ஒரு திருப்தியாக படம் பார்த்துட்டு வெளியே வரலாம். நீங்கள் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அது அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்காது. அதனால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னடா மகாராஜா ஸ்டோரி, என்னடா குப்பைத்தொட்டி ஸ்டோரி, என்னடா சொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு போய் படத்தை உட்காந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து நீங்கள் தியேட்டரில் ஒரு என்ஜாய் பண்ணிட்டு வெளியே ஒரு நல்ல ஃபீலோட படத்தை பார்த்துட்டு வரலானே சொல்லலாம். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க அப்பா மகள் அந்த பாசத்தை சார்ந்தே இருக்கும். ப்ளஸ் த்ரில்லர், இப்படி தான் இந்த படத்தை கொடுத்துருப்பாங்க. மற்றபடி எல்லாருடைய போர்ஷனும் அருமையாக பண்ணியிருக்காங்க. டேரக்டர் நல்லா டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீன் பிளே நல்லா அமைச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். நல்ல லொக்கேஷன்லாம் போய் எடுத்துருக்காங்க. படத்தை என்ஜாய் பண்ணுங்கள். நானும் என்ஜாய் பண்ணேன். ஆனால் தியேட்டரில் போய் பாருங்கள் தயவு செஞ்சு. அப்போ தான் அந்த படத்துடைய ஒர்த்து உங்களுக்கு தெரியும்னு சொல்லலாம். மறுபடியும் இன்னொரு படத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.